Welcome to Simple Vlog. இன்றைக்கி ரொம்ப சுவையான முறையில் தக்காளி புளிக்குழம்பு ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் தக்காளியில் புளிக்குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. பூண்டு புளிக்குழம்பு, வத்தல் புளிக்குழம்பு, சின்ன வெங்காய புளிக்குழம்பு இப்படி வேணால் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் தக்காளியில் இந்த மாதிரி டேஸ்ட்டில் கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த தக்காளி புளிக்குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் போட்டு எந்த மாதிரி செஞ்சு காமிச்சிருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்களும் கட்டாயம் இந்த மாதிரியே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் சாதம் போட்டு சாப்பிடுவீங்க இதோட டேஸ்ட்டுக்கு. அந்தளவுக்கு இது வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி புளிக்குழம்பு வந்து அன்னைக்கு சாப்பிட்ற டேஸ்ட்டை விட அடுத்த நாள் நீங்கள் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். தக்காளி இப்போ குறைந்த விலையில் கிடைக்கிறனால இந்த ரெசிபியை உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க, ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி புளிக்குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு ஒரு தக்காளி பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4 தக்காளி வந்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்திட்டு ஒரு 6 பல் பூண்டு இதோட சேர்த்திட்டு காரத்துக்காக காஞ்ச மிளகாயை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கிற ஒரு 5 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு இன்னும் கூடுதலாக காரம் தேவைன்னா நீங்கள் இன்னும் 2 மிளகாவோட சேர்த்திக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு காஞ்ச மிளகாவும் தக்காளியோடு சேர்த்திட்டு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்க வேணும். இதுதான் இந்த தக்காளி புளிக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த ரெடி பண்ண தக்காளி பேஸ்ட் வந்து ஓரமாக இருக்கட்டும். வாங்க, இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கரில் வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில். குக்கர் சூடானது இதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்திக்கணும். நல்லெண்ணெய் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திட்டு கடுகு 1 டீஸ்பூனும் வெந்தயம் அரை டீஸ்பூனும் சேர்த்தி சிம்மில் வச்சு நல்லா பொரிய விட்டுட்டு இதில் சின்ன வெங்காயம், முழு சின்ன வெங்காயத்தை ஒரு அரை கப்பு சேர்த்திட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்தி வதக்கிக்கலாம். கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி பாதிக்கு மேலே வெந்து வந்த உடனே இதோட சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கணும். முழு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்க வேணும், கட் பண்ண சின்ன வெங்காயத்தையும் நீங்கள் சேர்த்திக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கும் இந்த புளிக்குழம்புக்கு இந்த மாதிரி சேர்த்தும்போது. இப்போ சின்ன வெங்காயத்தை கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு அடுப்பு மீடியமில் வச்சுட்டு வதக்கிக்கலாம். ஆனால் வெங்காயத்தை வந்து ரொம்ப நிறம் மாறும் அளவுக்கு வதக்கிறாதீங்க, லைட்டாக வதக்குனா போதுமானது. அப்போ தான் டேஸ்ட் வந்து முழுமையாக கிடைக்கும். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக வதக்கியாச்சு. வதக்கணுன்னு இதில் தக்காளி வந்து 5 பழுத்த தக்காளியை எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி இதோட சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து வதக்கிறதுக்கு சேர்க்க வேணும், அரைக்கிறதுக்கு சேர்க்க வேணும். அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டான முறையில் இருக்கும். இப்போது கல்லுப்பு கொஞ்சமாக தக்காளி வதக்கிறதுக்காக சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி ரெண்டு விதத்துலேயும் சேர்த்துனீங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் அதே மாதிரி தான் சேர்த்த வேணும், அப்போ தான் நல்லா சூப்பரான முறையில் டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி தக்காளியும் ஓரளவுக்கு வதக்குனாவே போதுமானது, ரொம்ப வதக்க தேவையில்லை. நாம் வந்து விசில் விடுறதுனால அது வந்து நல்லா கொலையாக வெந்துடும். அதனால் ஓரளவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பூண்டு வரமிளகாய் பேஸ்ட்டு இதோட சேர்த்திக்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் இந்த புளிக்குழம்புக்கே ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காம எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கிக்க வேணும். இப்போது அரைச்சி சேர்த்துன தக்காளி விழுதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வதக்கிட்டு இதில் மசாலா பொருளெல்லாம் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூனும், மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூனும் சேர்த்திட்டு இதோட மஞ்சள் பொடி வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். காரம் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூனாவது ஒரு டீஸ்பூனாவது சேர்த்திக்குங்க. ஏற்கனவே நம்ம தக்காளி அரைக்கும் போதும் வரமிளகாய் சேர்த்துருக்குறோம், குழம்பு மிளகாய்த்தூளும் காரம் இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்திக்கங்க. இப்போ வந்து பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் வந்து சேர்த்தி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு வடித்து சேர்த்திக்கலாம். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வச்சிங்கன்னா புளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திக்குங்க. நான் சொல்கிற அளவுக்கு வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு புளி போதுமானது. இப்போ வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் கூடுதலான தீ வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் 1 கப் தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கூடுதலாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்குங்க. குழம்பு தண்ணி தன்மையில் வேணும்னா, கெட்டி தன்மையில் வேணும்னா கொஞ்சம் இதுவே போதுமானது. உப்பு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து முதல்ல இந்த குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சம் சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சம் குழம்பு கொதிக்கி வர ஸ்டேஜில் வந்து நல்லெண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக எதனால் நல்லெண்ணெய் சேர்த்துறேன்னா நல்லா வாசனையாக குழம்புக்கு வந்து கூடுதல் சுவை கொடுக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு Cooker மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தக்காளி புளிக்குழம்பு வச்சு குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே கம கமன்னு வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெயோட மணமும் பூண்டோட மணமும் தக்காளியோட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கை நிறையா பொடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்திட்டு, கருவேப்பிலை வந்து ஒரு இனுக்கு சேர்த்திட்டு, நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் ரெண்டில் ஏதோ ஒன்று 1 டீஸ்பூன் சேர்த்திக்குங்க. எதுக்காக இனிப்பு சேர்த்துறோம்னா புளிப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு ஈக்குவலாக கொடுக்கும். அதுக்காக தான் இனிப்பு சேர்த்துறோம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான முறையில் மணக்க மணக்க எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப டேஸ்டியான தக்காளி புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு கட்டாயம் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தக்காளி புளிக்குழம்பு ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த புளிக்குழம்புக்கு போடக்கூடிய பொருள்களோட அளவுகள் மட்டும் நீங்கள் குறைவாகவோ அதிகமாகவோ போட்டுட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால் கரெக்டாக பார்த்து பக்குவமாக போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான முறையில் கிடைக்கும். இந்த தக்காளி புளிக்குழம்பு தயிர் சாதத்துக்கு ரொம்பவே அருமையான சுவையாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி புளிக்குழம்பை செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா புளிக்குழம்பு எப்பப்போ வைக்க தோணுமோ அப்போல்லாம் நீங்கள் இந்த தக்காளி புளிக்குழம்பு தான் வைப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம்.